Hello one and one. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மலையாள ட்ராமாவாக வெளியான Flask மூவி தான் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஒரு சிவில் போலீஸ் ஆஃபீஸர் ஸ்டேஷன்லேருந்து கோர்ட்டுக்கு ஒரு முக்கியமான ஃபைல் ஒன்று கொண்டு போகிறாரு. அவரோட கவனக்குறைவால் அந்த ஃபைல் மிஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவருக்கு பனிஷ்மெண்ட்டாக அந்த கோர்ட்டில் இருக்க ஜட்ஜுக்கு பாதுகாவலராக டே அண்ட் நைட் டியூட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் நடக்க போகிறது தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொறுமை ரொம்ப வேணும். ஃபஸ்ட் ஹாஃபில் என்னடா கதையை ரொம்ப இழுத்துட்டு போகிறாங்கன்னு தோணும். ஆனால் செகண்ட் ஹாஃப் அப்படி இருக்காது. ரொம்ப எங்கேஜாக இருக்கும். எங்கேயும் போர் அடிக்காது. இந்த படத்தை ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. டைம் போகலை, டைம் பாஸ்க்கு ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி மூவிஸ் அப்டேட்டை பற்றி போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜான ஃபஸ்ட் ஹாஃப், எங்கேயும் போர் அடிக்காத செகண்ட் ஹாஃப். உங்களுக்கு டைம் போகலை அப்படின்னா இந்த படத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். தமிழ் டப்பில் இல்லை, மலையாளத்தில் மட்டும்தான் இருக்குது. கடைசியாக இந்த படத்துக்கு நம்ம தர ரேட்டிங் ஃபைவுக்கு two point seven five. Thank you.